தினம் ஒரு ஜிகே வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்த ஒரு கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியை பாருங்கள். குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவற்றுடன் சரியாக பொருத்திடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது குப்தர் காலத்தில் நிலங்களை அஞ்சு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த பேரை கொடுத்துட்டு எந்த நிலத்துக்கு பேர் என்ன அப்படிங்கிறத பொருத்த சொல்லியிருக்காங்க. இந்த குப்தர்களை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க, பதினோராம் வகுப்புலேயும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இடத்துலையுமே ஐந்து வகை நிலத்தை பற்றி பாக்ஸ் கண்டென்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, மேலே இருக்கிறது பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிறது, கீழே இருக்கிறது ஆறாம் வகுப்பில் இருக்கிறது. இந்த ரெண்டையுமே நல்லா தரவு பண்ணிக்கோங்க. வரக்கூடிய குரூப் ஃபோரில் கூட கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. சரி, இதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்கட்டோட பார்ப்போமா? அதாவது நம்ம போடுற வீடியோவில் மோஸ்ட்லி ஷார்ட்கட் போடுறதில்ல. ஆனால் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் ஷார்ட்கட்டோட போட்டால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், கொஞ்சம் அதை சேர்த்தி போட முடியுமான்னு கேட்குறாங்க. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட்டை நான் சொல்கிறேன். சரி, முதல் நிலத்தை பாருங்கள். சேத்ரா அப்படிங்கிறது பயிரிடக்கூடிய நிலம். பயிரிடக்கூடிய நிலம் அதுவே இங்கே பாருங்கள், வேளாண்மைக்கு உகந்த நிலம் கொடுத்துருக்காங்க. வேளாண்மை, பயிரிடுதல் எல்லாமே ஒன்று தான். இதற்கான ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம்? சேத்ரா அப்படிங்கிறத சேருன்னு வச்சுக்கலாம். சேரு, சேராக இருந்தால் தான் அங்கே வேளாண்மை பண்ண முடியும். இதை ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது என்னது? கிலா. கிலா என்பதுக்கு ஷார்ட்கட்டுன்னு தெரியல, ஆனால் இது என்னதுன்னா தரிசு நிலம். கிலா என்பது தரிசு நிலம். அடுத்து பாருங்க, அப்ரஹதா. அப்ரஹதா அப்படிங்கிறது காட்டையும் குறிக்கும், தரிசு நிலத்தையும் குறிக்கும், வனத்தையும் குறிக்கும். இதற்கான ஷார்ட்கட் என்னென்னா, ஷார்ட்கட்லாம் கிடையாது, நான் சொல்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அப்ரகதா அப்படின்னா மிகப்பெரிய காட்டை குறிக்கும். அதாவது மிக பயங்கரமான ஒரு காடு அப்ரகதா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். காட்டுக்காக நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அடுத்து வாஸ்தி. வாஸ்தி அல்லது வஸ்தி. இது என்னது? குடியிருப்பதற்கு தகுந்த நிலம். அதாவது குடியிருக்கணும்னா எங்கே குடியிருப்போம்? வீட்டில் தான் குடியிருப்போம். வீட்டை கட்டணும்னா என்ன பண்ணணும்? வாஸ்து பார்க்கணும். ஸோ அதுக்கு ஷார்ட்கட்டாக வாஸ்தியை வச்சுக்கலாம். அடுத்தது கபத சரகா. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மேய்ச்சல் நிலம். அதாவது ஆடு மாடு மேய்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நிலம்தான் கபத சரகா. இதுக்கான ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே மேய்ப்பாங்க. என்ன பாட்டை பாடுறாங்கன்னு பாருங்கள், கபத சரகா அப்படின்னு பாடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பாட்டு போடுவாங்களான்னு கேட்டால் இந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் பாட மாட்டாங்க. பட் நம்ம ஷார்ட்கட்டுக்காக நம்ம வச்சுக்கிறோம். திரும்ப ஒரு ரிவிஷன் பார்க்கலாமா? சேத்ரா அப்படின்னா சேறு, வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா அப்படின்னா தரிசு நிலம். அப்ரஹதா அப்படிங்கிறது மிகப்பெரிய பயங்கரமான காடு. அடுத்து வாஸ்தி அப்படின்னா குடியிருப்பதற்கு தகுந்த நிலமாக இருந்தால் அதை வாஸ்து பார்த்து தான் வீடு கட்டணும். கபத சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். ஆடு மாடு மேய்க்கிறவங்க கபதசரகான்னு பாடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதற்கான விடையை கண்டுபிடிப்போமா? சேத்ரானா என்னது? வேளாண்மைக்கு தகுந்த நிலம். கிலானா தரிசு நிலம். அப்ரகதா அப்படின்னா என்னது? வனநிலம். வஸ் குடியிருப்பதற்கு தகுந்த நிலம். அப்போ இதற்கான விடை என்னது? ரெண்டு ஒன்று நாலு மூணு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்டில் போடுங்க. இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வரும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். அங்கே நான் உங்களை சந்திக்கிறேன்.